இப்போ 76 77 Rajini sir super star ஆகிட்டாரு. சூப்பர் ஸ்டார்னு அவருக்கு மட்டுமே தான் இதாக இருக்குமா, அவருக்கு மட்டும்தான் அந்த பட்டம் என்ன குத்தகைக்கு எடுத்திருக்காரா அப்படின்னு கேட்குறாங்களே. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு, விவரம் தெரியாத பாலகர்களுக்கு, அவங்களுக்காக சில விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. 75ல் வந்தாருன்னா 75ல் வந்தவன ஒரு சூப்பர் ஸ்டார் ஆயிரல. 75ல் வந்துட்டார். 75ல் வந்துட்டாலும் கூட அதுக்கப்புறம் உடனே அவருக்கு படம் கிடச்சிடல. பாலச்சந்தர் சார் ஆல்ரெடி புக் பண்ணும்போதே ஒரு 3 படத்துக்கு புக் பண்ணிட்டாரு, 4 படத்துக்கு புக் பண்ணிட்டாரு. ஆனால் வேற யாருமே எதுவுமே அவ்வளோவா கண்டுக்கலைங்கும் போது அவர் இங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா 75 15 8ல் இங்கே படம் வருது. அதுக்கப்புறம் எந்த படமும் தமிழில் வராது, வரல. அதுக்கப்புறம் நான் சொல்கிறது எல்லாமே வரலாறு, அதாவது தகவல்கள், அந்த தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறது.
எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனா ஒரு சில ரசிகர்கள் மட்டும்தான் சூப்பரான ரசிகர்களா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாரோட சூப்பர் ஃபேன் Madurai palani basha நம்ம கூட இருக்காரு. அவரோட தான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
1975ல அந்த கேட்டை எட்டி உதச்சி திறந்து உள்ள வந்தவர் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்களையும் தன்னுடைய மனசுக்குள்ள நெருக்கமா வச்சிருக்கிற ஒரு நடிகரா superstar rajinikanth இருக்காரு. அவருடைய பயணம் 75ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ஜேர்னி எப்படி இருந்துச்சு சார்?
பாலச்சந்தர் சார் அறிமுகப்படுத்தின சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு 50வது ஆண்டை எட்டியிருக்காரு. அந்த பாலச்சந்தர் சார் இன்னைக்கு இல்லை. ஆனால் அவரோட பேரை சொல்லி நன்றியோடு இன்றைக்கும் ரஜினி சார் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வாழ்கிற காலத்தில் வாழ்கிறதே நாங்களாம் பெருமையாக நினைக்கிறோம். அந்த அளவு ஒரு உச்சத்தை எட்டி இன்றைக்கி அந்த தமிழ் சினிமாவில் இன்றைக்கி தனக்குன்னு ஒரு தனி இடத்த இன்றைக்கும் தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அது நம்ம சொல்லலை, நாடே சொல்லுது. இன்றைக்கி கூலி படத்துக்கு உண்டான முன்பதிவு டிக்கெட்டு சொல்லுது, உலகம் சினிமா சொல்லுது. அமெரிக்கா, நார்த் அமெரிக்காலேருந்து சவுத் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவிலேருந்து, இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி ஒரு காலத்தில் சிவாஜி படம் வர்றதுக்கு முன் பின்னுருக்கும். 2007ல் சங்கர் சார் படம் எடுக்கிறதுக்கு சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின்னு ரெண்டாக பிரிக்கலாம் ரஜினி சார். அதை சிவாஜிக்கு முன் இருந்த வரலாறு வேறு, சிவாஜிக்கு பின் இருந்த வரலாறு வேறு. இன்றைக்கி நார்த் இந்தியாவாக இருக்கட்டும், எங்கே இருக்கட்டும், இன்றைக்கி தலைவருக்கும் ஒரு தனி மாசாயிருச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணமான பாலச்சந்தர் சார் சிவாஜிராவ் கெய்க்வாட் என்ற ஒரு நல்ல மனிதனை ரஜினி சூப்பர் ஸ்டார் rajinikanth ரஜினிகாந்துங்கிற பேரை அறிமுகப்படுத்தி மார்ச் 12ஆம் தேதி ஹோலி பண்டிகை அப்போ அவர் அறிமுகப்படுத்தி இவ்வளோ பெரிய தங்கத்தை எங்களுக்கு ஒப்படைச்சிருக்காரு. அந்த காந்த சக்தியை எங்களுக்கு ஒப்படைச்சிருக்காரு. வைரமுத்து சார் சொன்ன மாதிரி உன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதான் நடங்கிற மாதிரி மக்கள் மத்தியிலேருந்து இன்னும் அந்த காந்தத்தை யாருனாலையும் எடுக்க முடியலை. காந்தத்தை கண்ட இரும்பு எப்படி போய் அதான் போய் பற்றிக்கிறோமோ அது மாதிரி நாங்கள் அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். ஜானின்னு பார்த்தீங்கன்னா 1975 1973, நான் 1900 தமிழ்லேயே சொல்லுவோம். அப்போ தான் இல்லாட்டி வைவாக கமெண்ட்டில் வரவங்க என் துறை இங்கிலீஷ்லேயே தான் பேசுவாரான்னு. 1973ல் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து அவர் தலைவர் தன் வரலாறு அடிக்கடி எல்லாத்துலேயும் சொல்லிட்டார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. கிட்டத்தட்ட 1973 ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தது, பாலச்சந்தர் சாரால் பட்டை திட்டு அறிமுகப்படுத்தியது. 15/8/1975 அபூர்வ ராகங்களை அறிமுகமாகிறார். அந்த காலகட்டம் வந்து சாதாரண காலகட்டம் கிடையாது. புரட்சி தலைவர், புரட்சி நாயகர், தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சாருக்கே இதயக்கனின்னு படம் வருது. அதான் கவனிக்க வேண்டிய விஷயம். 75ல் இதயக்கனி நாளை நமதேன்னு படம் வருது.
அந்த காலகட்டத்தில் ஒரு சாதாரண நடிகராக ஒரு கேட்டை திறந்து விட்டு, உங்கள் பாஷையில் சொன்னால் அந்த கேட்டை திறந்து விட்டு தமிழ்நாட்டு மக்கள் அவங்க வீட்டு கதவை திறப்பாங்கிற நம்பிக்கையோட அந்த கேட்டை திறந்து உள்ள என்ட்ரி ஆகுறாரு. சும்மா ஒரு கெஸ்ட் ரோல் தான், கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான். 15/8/1975 வர்றாரு. கரெக்டாக அந்த படத்தில் 1975 வந்துட்டு நடித்து முடிச்சிடறாரு. ஒரு சின்ன பிள்ளை அடையாளம் காமிச்சிருச்சு. அந்த சின்ன பிள்ளை பார்த்துட்டு ரஜினி சார் அப்படின்னு சொல்லி ஆனந்தப்பட்டதெல்லாம் தலைவர் பல பேட்டிகளில் சொல்லியிருப்பார். பட் அதுக்கு உள்ள உள்ள கஷ்டங்கள் யாருக்கும் தெரியாது. இப்போ 76 77 Rajini sir super star ஆயிட்டாரு, சூப்பர் ஸ்டார்னு அவருக்கு மட்டுமே தான் இதாக இருக்குமா, அவருக்கு மட்டும் தான் அந்த பட்டம் என்ன குத்தகைக்கு எடுத்திருக்காரா அப்படின்னு கேட்குறாங்களே. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு, விவரம் தெரியாத பாலகர்களுக்கு, அவங்களுக்காக சில விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. 75 வந்தாருன்னா 75 வந்தவொடனே ஒரு சூப்பர் ஸ்டார் ஆயிரல. 75 வந்துட்டார். 75 வந்துட்டாலும் கூட அதுக்கப்புறம் உடனே அவருக்கு படம் கிடைச்சிடல. பாலச்சந்தர் சார் ஆல்ரெடி புக் பண்ணும்போதே ஒரு 3 படத்துக்கு புக் பண்ணிட்டாரு, 4 படத்துக்கு புக் பண்ணிட்டாரு. ஆனால் வேற யாருமே எதுவுமே அவ்வளோவா கண்டுக்கலைங்கும் போது அவர் இங்க இருந்து என்ன பண்றாருன்னா 75 15/8 இங்கே படம் வருது. அதுக்கப்புறம் எந்த படமும் தமிழில் வராது, வரல. அதுக்கப்புறம் நான் சொல்றது எல்லாமே வரலாறு, அதாவது தகவல்கள், அந்த தரவுகளின் அடிப்படையில் சொல்றது. ஏன்னா 75 சொல்லும் போது நானே 74ல தான் பிறந்திருக்கேன். என்ன வேணுமோ பக்கத்துல இருந்து பார்த்த மணிக்கே சொல்றாருன்னு சொல்லக்கூடாது, எல்லாமே வரலாறு தான். 1949 ஆகஸ்ட் 17ஆம் தேதி திமுக ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லும்போது எப்படி நம்ம ஏத்துக்கிறோமோ, 1972 அக்டோபர் 17ஆம் தேதி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஏத்துக்கிறோமோ, அது மாதிரி தரவுகள் இருக்கும். இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்போ பிறந்தாருன்னா எங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும், ஜனவரி 17 1917 அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி எப்போ பிறந்தாருன்னா ஜூன் 3ஆம் தேதி 1924ன்னு சொல்லிடுறோம். அது மாதிரி ஒவ்வொருங்க ஒரு டேட்டா நாங்கள் அப்டேட் அப்படியே கரெக்டாக வச்சிருப்போம் நாங்கள். அந்த அடிப்படையில் இப்போ தரவுகள் இருக்கும். இப்போ லைப்ரரியில் எடுக்கலாம், நியூஸ் பேப்பரில் இருக்கலாம். அந்த காலத்தில் ஒருத்தர் இருந்தார், பிலிம் நியூஸ் ஆனந்தன் அவர் பேர். அவருக்கு வேலையை தான் பாவம் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பார். இந்த மாதிரி ஆட்கட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் ஒவ்வொரு நாட்களாக நாங்கள் அதை பழகி பழகி அதை எடுத்து வச்சிருக்கோம். அப்படி பார்க்கும்போது 75 அபூர்வராகங்கள் வந்தவொடனே தலைவருக்கு அவ்வளோவா சான்ஸ் இல்லை. பாலச்சந்தர் சார் புக் பண்ணியிருக்காரு, பட் வேற யாருமே கூப்பிடலைனாலும் அவர் போய் இங்கேருந்து போய் கன்னடத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. 23/1/1976 கதாசங்கமான்னு ஒரு படம் வருது.
அதான் ரெண்டாவது படமா?
ஆமா ஆமா, அதான் தரவுகளின் அடிப்படையில் நம்ம எடுத்து சொன்னாதான் உங்களுக்கு தெரியும்.
இது யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது.
அப்போ 1976 23/1/76 கதாசங்கமான ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்படியே வந்துட்டா தெலுங்குக்கு போயிடுறாரு. சரி, இங்கிட்ட எவனும் கூப்பிடலடா, அது சும்மா இருக்கிறத எதுக்கு விடணும்? அந்த சினிமா வெறி, அவருக்குள்ள வெறி, ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கணும். சும்மா என்னத்தையும் வந்துட்டு ராம்துன்னுங்கள, ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கணும். நேற்று கூட சொன்னார் ஆடியோ விழால, லைட் மேன் ஆனா போதும் தான் வந்தேன், நடிகர் ஆகணும் வரல அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு விழால சொல்லியிருப்பார் வில்லன் ஆனா. அதான் தலைவருக்கு ரொம்ப ஆசையெல்லாம் எப்பயுமே கிடையாது. அவர் ஆசைப்படவே மாட்டார், ரொம்ப பேராசையும் பட மாட்டார். இப்போ உள்ள இருக்கிற மாதிரி பேராசையெல்லாம் அவர் கிடையாது. காரணம், அவர் ராமகிருஷ்ணா மடத்துல படிச்சவர். அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால யார் மேலேயும் பொறாமையோ எந்த தீய எண்ணங்களோ அவருக்கு வராது. அப்ப கதாசங்கமா நடிச்சு முடிச்சவொடனே 27/2/1976 அந்திலேனி கதா, அந்த படம் பேர் தெலுங்கு படம். அந்திலேனி கதான்னு ஒரு படம் வருது, மூணாவது படம்.
இது மூணாவது படம்.
அதாவது தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப கூகுளில் போய் இவன் பாட்டுக்கு எதாவது அடிச்சு விட்றான் போடான்னு இருக்கும்போது நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ரஜினி ரசிகர்களின் விக்கிபீடியா வச்சு நீங்க.
இல்லை, என்னதான் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு இது இருக்கும். இப்போ எவ்வளோ பெரிய இருந்தால் யானைக்கே அடிச்சிருக்கும், ஒரு இது மாறிடக்கூடாது இல்லை. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு இருக்க திறமை எனக்கும் தெரியும், அதனால நீங்கள் போய் பார்த்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அப்போ அந்திலேனி கதா நடிக்கிறார். அதுக்கப்புறம் தான் தமிழில் 22/10/1976 மூன்று முடிச்சு தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரமான பரபரப்பான படம். அந்த ஸ்டோரி, அந்த ஸ்க்ரீன் பிளே வேற மாதிரி இருக்கும். அது பாலச்சந்தர் சார் படம்னால வித்தியாசமாக இருக்கும். மேஜர் சுந்தரராஜன் அப்பாவாக இருப்பார். அந்த இவர் வந்து அந்த பொண்ணை வந்து ஸ்ரீதேவி இது பண்ணுவார், கமலஹாசன் இதாயிருவார். அதுக்கப்புறம் இவர் வந்து கரெக்டாக அம்மாவாக்கி வீம்பு கல்யாணம் முடிச்சு, அவங்க அப்பாவே கல்யாணம் முடிச்சு ஸ்ரீதேவி மய ரோலு கொண்டு வந்துடும். தலைவர் பேர் பிரசாத் அந்த படத்தில். அப்போ எப்போ வருது? 22/10/76 தான் வருது. அப்போ தான் எல்லாரும் திரும்பி பார்க்குறேன், யார் அவர் ஒருத்தர் வந்து வித்தியாசமாக இருக்கார் rajinikanth. நான் அப்போ அந்த அபூர்வ ராகங்களை லைட்டாக பார்த்தால நான் தான் பைரவியோட புருஷன் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தில் கூட பேர் எனக்கு தெரிஞ்சு பாண்டியன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் அவ்வளோவா வராது அபூர்வ ராகங்களில். அதுக்கப்புறம் பிரசாத்துங்கிற பேர் தான் எல்லாத்துக்கும் அறிமுகமாகுது. அந்த பரட்டை அதுக்கு முன்னாடி இந்த படம் பேர் தான் மூன்று முடிச்சில் கரெக்டாக வருது. அதுக்கப்புறம் ரொம்ப திடீர் கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு பரவும் போது 25/2/1977, 25/2/77 ஒரு படம் வருது. அந்த படம் பேர் அதுவும் பாலச்சந்தர் சார் படம் தான் சொல்கிற படம் ஃபுல்லாக அவர்கள். அந்த படத்தில் ராமநாதன் தலைவர் பேர், கண்ணாடி போட்டு வித்தியாசமாக இருப்பார், ஒரு ஷேடிஸ்ட் கேரக்டர் மாதிரி நடிச்சுப்பார். ஏன்னா அவர் வந்ததே அதை நம்பி தான் வந்தார். மூன்று முடிச்சா இருக்கட்டும், அப்புறம் வராங்களா சும்மா அவர் இதுக்கு வந்திருப்பார். மற்றபடி இதுலேயும் சரி ஒரு வில்லன் தோரணையில் வந்துட்டு போவார். அந்த படம் அவர்கள் ராமநாதன் சொல்லி ஒரு படத்தை நடிச்சுப்பார். அதுலேருந்து ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அந்த படத்துலேருந்து அப்படியே வருது. அதுக்கப்புறம் அந்த ரகுபதி ராகவன் ராஜாராம் அதுக்கு அடுத்து 27/6ன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோவா 27/7/6க்குள்ளே வரும் அந்த படம். 77 அந்த படம் வருது ரகுபதி ராகவன் ராஜாராம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ரீச் ஆகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் நடிகர் சிவகுமார் அப்போ கொஞ்சம் பீக்கில் இருந்தாப்புல. சிவகுமார் சார் சும்மா சாதாரண ஆள். தலைவரை பற்றி அடிக்கடி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பார், எல்லா இடத்துலையுமே சொல்லுவார். அவருக்கு வந்து ஆண்டவனோட அருள் இருக்கியா, நான் என்னைய கூட அந்த கேரக்டர் நடிக்க சொன்னாங்க, ஆனால் நான் நடிக்கிற பெருசு தலையில அவனுக்கு எழுதி வச்சிருக்கேன், இதை நடித்தா இவன் இப்படி வருவேன்னு உங்களுக்கு தெரியும், அதனால தான் நான் நாகராஜ் சம்பத்துன்னு அவர் நடிச்சா நான் நாகராஜ் நடிச்சேன், அதனால தான் அந்த படம் அப்படி போச்சு அப்படி போச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த படம் வந்த டேட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பி முத்துராமன் சாரோட மொத படம் 20 செப்டம்பர் 2ஆம் தேதி வருது அந்த படம். செப்டம்பர் 2ஆம் தேதி 9வது மாதம், அதே 1977 1977 வருது.
அந்த படம் 77 போன கேள்விக்குறி தலைவர் வந்து குணச்சித்திர வேடத்துக்கு முத முதல்ல வர்றாரு. உள்ள குணச்சித்திர வேடத்துல வந்து அப்படியே நடிச்சிடுறாரு. அந்த படம் ஓரளவுக்கு பட்டி தொட்டிலாம் போறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல போயிருச்சு. சிவகுமார் சாரோட இருக்கார், ரஜினி சார் நல்லா நடிச்சிருக்காரு. அந்த நடிகர் யார் யா அந்த படத்தில் லவ் சீன் இருக்குது தலைவருக்கு. வெளியிலே மலர்ந்துன்னு ஒரு பொண்ணு லவ் பண்ணுவார், அந்த லவ் ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் சிவகுமார் சார் சில பெண்களை ஏமாற்றி விட்டுருவார், கை விட்டுருவார். அந்த சுமத்ராங்கிற பொண்ணு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அந்த படத்திலே ஒரு பாட்டு எழுதியிருப்பார் கவிஞர். அந்த படத்தில் எனக்கும் சாதாரண மனுஷன் தான், எனக்கு தான் இது பண்ணும்போது அவர் தெய்வத்தில் உன்னை கண்டேன், தினசரி பூஜை செய்தேன், உறவுக்கு களங்கம் என்று நிலவுக்கு களங்கம் என்று உறவுக்கு விலகி நின்றேன்பாங்க. அந்த அளவுக்கு 77 அது ஏதோ கவிஞருக்கு பட்டிருக்கு, அதை எழுதிட்டாரு 77. எப்போ செப்டம்பர் 2/9/1977 போனவர் கேள்விக்குறி. அதே வருஷம் அப்படியே தமிழ்நாட்டு குக்கிராமங்கள் வேற திருப்பி போட்ட படம்னு ஒரு படம் இருக்கு. ஏன்னா நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே அந்த படம் பேரை சொல்லணும்னா தெரிஞ்சிடும். 15 செப்டம்பர் 15 எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நாள். என்னது? அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முதல் அறிவு ஜீவி, அடுக்குமொழியோட தலைவன் அவர் தான். அவர் வந்து இன்னைக்கு நாங்களாம் அடுக்குமொழி பேசுகிறோமோ அதுக்கு முதல் ஆளே குருநாதரே அறிஞர் அண்ணா தான். அவரோட பிறந்த நாளுக்கு 15/9/1977 வந்த படம் தான் பாரதி ராஜா சார் எடுத்த படம் 16 வயது நிலை. சொல்லவே தேவையில்லை. அதில் தான் பரட்டேன்னு போடுவாங்க. மயில், பரட்டை, சப்பானி. நம்மால் தான் சப்பானி கமல் சார், இவர் பரட்டை, அங்கிட்டு மயில், அங்கிட்டு டாக்டர் ஒருத்தர் இருப்பாப்புல. அந்த படம் தான் தலைவரை தமிழ்நாட்டோட பட்டி தொட்டி குக்கிராமங்களை வர கொண்டு போய் சேர்த்த படம் அந்த படம் தான் 16 வயது நிலை. அதுக்கப்புறம் நிறையா படம் வருது, காயத்ரியிலேருந்து எல்லா படமும் வருது.
77 இது நீங்க சொல்றது.
ஆமாம், நான் சொல்கிறது ஃபுல்லாக 77.
எம்ஜிஆர் முதலமைச்சரான வருஷம்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஜூன் மாதம் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறார். கரெக்ட். எம்ஜிஆர் சார் வந்து 1977 ஜூன் மாதம் 30ஆம் தேதி நினைவு முதலமைச்சர் ஆகிறார். ஜூன் 30 1977 எனக்கு மனசில் நினைவு. அப்போ 77 அந்த இது முடிஞ்சிருது. அந்த நாள் இப்போ முக்கியமான நாள். பரட்டேன்னு பட்டி தட்டி எங்கும் பேச ஆரம்பிக்கும் போது அதே செப்டம்பர் 30ஆம் தேதி 7வது மாதம் 9வது மாதம் அதுலேயே ஒரு படம் வருது. அந்த படம் பேர் ஆடுபுலி ஆட்டம். எஸ்பி முத்துராமன் போன கேள்வி வெற்றிக்கு அதை எடுத்துக்கிறப்ப இதையும் எடுக்கிறாரு. ரெண்டாவது படம் அப்படியே எந்த படம்? ஆடுபுலி ஆட்டம்.
ஆடுபுலி ஆட்டம்.
தலைவர் பேரே ரஜினி. இதுதான்டா ரஜினி ஸ்டைல் அப்படிம்பாரு கமல்ட்டு. அந்த படம் ஒரு பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு.
அந்த ஒரு படத்துலதான் ரஜினின்னு அவருக்கு பேர் இருந்தது.
ஆமா, ரஜினின்னு முத முதல்ல அந்த படத்துல பேரே ரஜினி.
ஓ, அதுக்கப்புறம் ஏதாவது படங்கள்ல அப்படி பேர் வச்சாங்களா அவருக்கு?
பேர் இருக்கு, அது வரிசையா இருக்கும். அதாவது ரஜினின்னு இருக்கா அந்த நடிகர் மாதிரி அந்த மாதிரி காமிப்பாங்க.
ஓகே,
அது அந்த மெமரியில் அப்படியே கொண்டு போகணும், அப்பதான் வரும். அந்த ஒரு ஃப்ளோவில் உடனே வந்துடாது.
ரைட்.
ஸோ அதை அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம்.
ஆ,
அப்போ 77 அந்த காலகட்டத்தை பார்த்தாலே எனக்கு ஒரு தெரியும். 77 பாருங்க, 2ஆம் தேதி 15ஆம் தேதி எப்படி பாருங்க, எப்படி சூப்பர் ஸ்டார் ஆனாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். டக்கு டக்கு டக்குன்னு போறாரு பாருங்க. 76 வர ஒண்ணுமே இல்லை, 75ல இருந்து ஒண்ணும் இல்லை, 76ல அப்படியே வர்றாரு, 77ல இருந்து எப்படி வர்றாரு பாருங்க அவர்கள். அதுக்கு அடுத்து பாருங்க, அப்படியே 9வது மாசம் அப்படியே போனார் கேள்விக்குறி.
16 வயது நிலை அதெல்லாம் நிறைய நம்ம பேசிட்டோம் ஆல்ரெடி. பாரதி ராஜா எவ்வளோ சம்பளம் கொடுத்தாரு, கமல் சாருக்கு எவ்வளோ கொடுத்தாரு, ரஜினி சாரை உட்கார வச்சு காலையில் மேக்கப் போட்டு உட்கார வச்சு பவுடரை போட்டு விட்டு மேக்கப்பை போட்டு சாயந்தரம் ஒரு சாட்டு எடுப்பாங்க.
ஆமா,
தலைவர் அதெல்லாம் கோவிக்கவே மாட்டார். தெரியுது அவங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. 5000 பேசி 3000 ஏதாவது சம்பளம் கொடுத்ததா சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்கள் அது நம்ம அதில் நம்மளுக்கு அது சம்மந்தம் கிடையாது. அது முடிஞ்சிருது. அப்படியே 77 அப்படியே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் 78 முக்கியமான படத்துக்கு மட்டும் வந்துடுவான். முக்கியமான படம்னு வரும்போது 78, 78ல் ஆரம்பிச்சிடுறாரு. 78ல் மட்டும் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, மலையாளம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லா பக்கமும் போயிட்டு வர்றாரு. இங்கிட்டு போறாரு, அங்கிட்டு போறாரு, அங்கிட்டு போறாரு, அங்கிட்டு போறாரு, மொத்தம் தமிழில் வர்றாரு. 20 படம் நடித்தார்.
ஒரே வருஷத்துல.
ஒரு படம் இல்லை, ரெண்டு படம் இல்லை, 20 படம் நடிக்கிறார். தெலுங்கு, மலையாளம், தமிழ் இங்கிட்டு போகிறாரு, காலையில் இங்கிட்டு போவார், ஃப்ளைட்டில் இங்கிட்டு வர்றாரு, இங்கிட்டு போகிறாரு. அதனால தான் நரம்புகள் கூட பாதிக்கப்பட்டுச்சு. அதோட ஒரு ஸ்மோக்கிங் இருக்குது, எல்லாமே அவர் ஒத்துக்கிட்ட விஷயங்கள். அவர் வந்து வெளியில் போய் மறைக்கிறது, நான் ட்ரிங்க்ஸ் அடிப்பேன், ஸ்மோக் பண்ணுவேன், இதுதான் என்னோட ஸ்டைல், இது எனக்கு என்னோட மேனரிசத்தை நான் விட மாட்டேன்னு அவர் அப்படியே அப்போ அந்த இதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால அவர் அதை கண்டுக்கிறாமல் அதெல்லாம் பண்ணும்போது அந்த ஷூட்டிங்கில் வந்து இடைவெளியே கிடையாது. நைட்டும் பகலும் எங்கே பார்த்தாலும் டைமே கிடையாது. தூங்குறதே ஒரு 2 hours 3 ஹவர்ஸுக்கு மேலே தூக்கமே கிடையாது. அப்போ கொஞ்சம் நரம்புகள் பாதிக்கப்பட்டு அந்த 78ல் அப்படியே அந்த 78 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வரிசையாக படம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் முக்கியமான படத்தை சொல்லணும்னா அதில் தான் நம்ம கலைப்புலி தானு சார் அந்த படத்தை விநியோகம் எடுத்து பண்ணுறாரு. அந்த படம் தான் பைரவி. ஜூன் 2ஆம் தேதி வருது. ஜூன் 2ஆம் தேதி 6வது மாதம் 1978 பைரவி. அதே 78ல் தான் மாங்குடி மேலன்னு ஒரு படம் வரும். அந்த படம் 19/5 இளமை ஊஞ்சல் ஆடுகிறது வந்துச்சு. அந்த வருஷம் படம் வந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனையே கிடையாது. 78ல் தான் சொன்னேன்ல, நிறைய படங்கள். இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு ஒரு படம் தெரியும் உங்களுக்கு, கமல் சார் ரஜினி சார் சேர்ந்து நடித்த படம். அந்த படம் இளமை ஊஞ்சல் வந்து ஜூன் 9ஆம் தேதி வருது. 78 ஜூன் 9/6/1978 இளமை ஊஞ்சல் ஆடுகிறது வருது. இப்படி நிறையா படம் வருது அந்த வருஷத்தில். 78ல் கொஞ்சம் கிட்டத்தட்ட தெலுங்கு மலையாளத்தில் வந்து மொத்தமே தலைவர் 2 படம் தான் நடித்தார். அதனால் தெலுங்கு கன்னடத்தில் போயிட்டு போயிட்டு வந்தார். அப்போ 78ல் அப்படியே வரிசையாக நடிச்சுக்கிட்டே வர்றாரு. ஜஸ்டிஸ் கோபிநாத், சிவாஜி சாரோட ஜஸ்டிஸ் கோபிநாத்னு சொல்லி ஒரு படம் நடிக்கிறார்.
ஆமா,
அதுக்கப்புறம் அது அந்த 78ல் தான் அது நடிக்கிறார். 16/12/78 நினைக்கிறேன். அதுக்கப்புறம்
அதுதான் முதல் படமா சிவாஜி சாரோட?
எனக்கு தெரிஞ்ச சிவாஜி சாரோட மொதல் படம் தான்.
ஓகே,
ஆமாம். அதுக்கப்புறம் பிரியான்னு ஒரு படம் வருது 78 லாஸ்ட்டில். 78 லாஸ்ட் 22/12/78 நினைக்கிறேன். அந்த படம் 78ல் பிரியா படம் வருது. அந்த வருஷத்தை முடிச்சிடுறாரு. 78 வர கிட்டத்தட்ட நிறைய படம் இருக்குது. காயத்ரி அது இது சொல்லி முடிச்சுட்டு அப்படியே 78 முடிச்சிடறாரு. அப்புறம் 79 வந்துடுது. 79ல் ஓரளவுக்கு பயங்கர நேரம் ஆயிட்டார். எங்கிட்டு போனாலும் தலைவரை பயங்கரமாக ஒரு க்ரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே போயிருச்சு. பட் இருந்தாலும் ரஜினி கமலும் சேர்ந்து தான் நடிச்சுட்டு இருக்காங்க. கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து தான் நடிச்சுக்கிட்டே போகிறாங்க. கமல் சாரோட படம் நடிச்சுக்கிட்டே இருக்கார், ரஜினி சார் அப்படியே ரெண்டு பேருமே ஒன்றாவே ஜானி அவங்களோட பயணங்கள் போய்கிட்டே இருக்கு. 79ல் அப்படி நினைத்தாலே நிற்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த 1979 ஏப்ரல் 14ஆம் தேதி வந்த படம் நினைத்தால் அன்னைக்கு. நீங்கள் கேட்ட படம். அதுக்கப்புறம் 79லேயே நேற்று தேதி ஆகஸ்ட் 10, ஆகஸ்ட் 10ஆம் தேதி சிவாஜி சாரோட ஒரு படம் நடித்தார், நான் வாழ வைப்பேன். முன்னாள் நடிகை KR விஜயாவோட சொந்த படம். அந்த அம்மாவோட சொந்த படத்தில் தலைவர் வேணும்னு சொல்லி மைக்கேல் டிசோசான்னு ஒரு கேரக்டர், சும்மா ஒரு 45 மினிட்ஸ் தான் வருவார். ஆனால் படத்தோட டைட்டிலுக்கு ஏற்று தலைவருக்கு தான் அந்த கேரக்டரை கொடுத்தாங்க, நான் வாழ வைப்பேன். அந்த படத்தையே பயங்கரமாக தூக்கி நிப்பாட்டியிருப்பார் மைக்கேல் டிசோசாவா, கண்ணிலே கேமரா கொண்டு வருவார். அதுதான் 1979 ஆகஸ்ட் 10 வந்த நான் வாழ வைப்பேன். அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் வாழ வைப்பேன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது ஆகஸ்ட் 10ஆம் தேதி வருது. அதோட கமல் சார் கூப்பிட்டு பேசிட்டார், ரஜினி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா நடித்தோம்னா சம்பளத்துலேருந்து எல்லாமே பிரச்சனை வருது, உனக்கு ரோலை இது பண்ணுறாங்க, எனக்கு கூட கூட கொடுக்குற மாதிரி இருக்குது, எனக்கு கம்மியாக கொடுக்குற மாதிரி இருக்குது, நீ சங்கடப்படுற, வேணாம் நம்ம ஏதாவது பண்ணிக்கிறோம் அப்படின்னோடனே, ஓகே கமல் நீங்கள் சொன்னால் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறோம்னு சொன்னோடனே அலாவுதீன் அற்புத விளக்கம், அதுதான் லாஸ்ட் படம்.
அதுதான் லாஸ்ட் அவங்க ரெண்டு பேர்.
தலைவரும் கமல் சார் நடித்தது. தில்லுமுல்லில் கெஸ்ட் ரோலுக்கு வருவார் கமல், அதை கணக்கில் சேர்த்துடக்கூடாது, நான் சொல்கிற ரொம்ப சீன் வர்றது அதனால சொல்கிறேன். அதனால கமல் சார் சொன்னோன்னா ரைட்டுன்னு சொல்லிட்டு ஜூன் 8ஆம் தேதி படம் வருது. அந்த படம் ஜூன் 8 1979 ஜூன் 8ஆம் தேதி வந்த படம் தான் அலாவுதீனும் அற்புத விளக்கம், 1979. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் ஆகஸ்ட் 10, ஆகஸ்ட் 10 வருது. அதோட முடிச்சிடுறாரு கமல் சாரோட முடிச்சுட்டு தேவைன்னா பார்த்துக்குறோம் அப்படிங்கும்போது 79 நானும் விளைப்பேன் படம் சொன்னேன்னா, அதுக்கப்புறம் அன்னை ஒரு ஆலயம் வருது கடைசியாக தீபாவளி டைம் நினைக்கிறேன். 19/10/1979 வந்த படம் தான். சின்ன பிள்ளைகள கவர் பண்ணுற மாதிரி வந்த படம் தான் அன்னை ஒரு ஆலயம். நானே அதில் தான் ரசிகர். நானே நிறையா சேனலில் கூட சொல்லியிருப்பேன். சின்ன பிள்ளையில அந்த நம்மளுக்கு என்ன தெரியும், 5 வயசுல யானையோட தலைவர் பேசிக்கிருப்பார். அப்போ ஏ யானையோட ஒருத்தர் பயங்கரமாக இருக்கியா, யானை கூடயே போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பயணத்தோட 1979 அந்த படத்தில் தான் 19/10/79 அன்னை ஒரு ஆலயம் 79. அதை முடிச்சு அப்படியே வந்துடுறாரு. 79 வரை எல்லாரோடையும் நடிக்கிறாரு. Sivaji sir, Rajini sir, justice Gopinath, நானும் உழைப்பை எல்லாம் முடிச்சிடாரா. 1980க்கு வர்றாரு. எங்கேயோ போயிட்டார். 78 பைரவி சொல்லிட்டேன் அவங்ககிட்ட. அதில் தான் அந்த கிரேட்டஸ்ட் சூப்பர் ஸ்டார், அதை தான் கொஞ்சம் விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். கூடால அதை விட்டுட்டோமோ?
சூப்பர் ஸ்டார்னு சொன்னீங்க, ஆனா கிரேட்டஸ்ட் super star.
ஆமாம், இந்த Greatest super star அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் போட்டு அவர் வைக்கிறார்.
ஓ
ஏற்கனவே இதை நிறையா பேட்டியில் சொல்லிட்டேன், இருந்தாலும் ஒரு திருப்பி அவருக்கு சொல்ல வேண்டிய கடமைன்னு இருக்குல்ல.
ஆமா,
தலைவர் அப்பயும் சொன்னார், பெரிய பெரிய எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், நம்ம ஜெய்சங்கர் சார், முத்துராமன் சார், பெரிய பெரிய ரவிச்சந்திரன் சார், ஜாம்பவான் ரொம்ப எனக்கு ஏன் போகிறேன்னு கேட்டவர் தான் தலைவர். இப்போ உள்ளவங்க கவனத்துக்காக சொல்கிறேன். பட்டத்தை பார்த்து தலைவர்லாம் அலையலை. நீங்கள் கூட சொல்கிறாங்களே சூப்பர் ஸ்டார் படம் இவருக்கு தான் வேணுமா, அவர் வேணான்னு தான் சொன்னார் அந்த காலகட்டத்திலே. உடனே அதுக்கு ஒரு புதுசாக 4 பேர் செம்பத்துக்கிட்டு வந்தாங்க. தியாகராஜ பவர் தான் தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார். யார் இல்லைன்னு சொன்னால் தமிழ் திரையில முதல் சூப்பர் ஸ்டார்னு அழைக்கப்பட்டாரே தவிர சூப்பர் ஸ்டார் டைட்டில் போட்டானா என்னைக்காவது? ஏடிசி மன்னர் இப்படி தான் போடுவேன். தியாகராஜ பவர் இப்போ டிஆர் மகாலிங்கம் எல்லாத்துக்கும் வரலாறு தெரியும். வரலாறு தெரியாமல் எவனும் எங்கே உட்காந்து பேச மாட்டான். பட் போட்டது யாருக்கு முதல்ல டைட்டில் கார்டு யாருக்கு போட்டா? சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு கட் அவுட்டில் தான் வச்சார். அப்புறம் என்ன அப்படின்னு கேட்ப. சரி ரைட்டு, 78 சூப்பர் ஸ்டார்னு அவர் வெளியில் வச்சுட்டாரு. பட் 1980க்கு வந்துட்டோமா நம்ம.
1980 பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 நம்மால் கே பாலாஜி சார் அப்படியே சுஜாதா பிலிம்ஸ் எடுத்துகிட்டு வர்றாரு. யாரை கூப்பிடுறாரு? கூப்பிட்டு படத்தை எடுக்கிறாரு. டிசம்பரில் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த படம் தான் டேவிட் பில்லா. டேவிட் பில்லான்னு 26/1 அவர் எப்பயுமே யூஸ்வலாக அந்த குடியரசு தினம் ரிப்பப்ளிக் டேக்கு தான் அவர் ரிலீஸ் பண்ணுவார் பாலாஜி சார். அதை கரெக்டாக 26/1/1980 வந்த படம் தான் டேவிட் பில்லா. டல்லா இருந்த தமிழ் திரையுலகத்தையே தூக்கி விட்டவர் தான் டேவிட் பில்லா. 1980 அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. அதுக்காக 1980 பில்லா வருதுன்னா ஜனவரி மாதம் பயங்கரமான ஹிட்டு பில்லா.
அது ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் படமா சார்?
ஆமாம், சரியான ஹிட்டு கமர்ஷியல் படம் பில்லா.
அவர் பியூர் கமர்ஷியல்.
அந்த பில்லா காலகட்டத்தில் அதுக்கப்புறம் நாலாவது மாதம் பார்த்தீங்கன்னா அன்புக்கு நான் அடிமை, ஜூன் 4ஆம் தேதி, நாலாவது மாதம் 4/6 ஜூன் கரெக்டு, 4/6 அன்புக்கு நான் அடிமை படம் வருது. மே மாதம் டி ராஜேந்தர் சார் படம் ஒருதலை ராகத்தில் அவர் வர்றாரு உள்ள.
அப்பதான் அறிமுகமாகிறாரு.
இல்லை, அவர் ரயில் பணிகளை, ஆமாம், ஒருதலை ராகம் தான் மொதல் வர்றாரு.
ஓ,
ஒருதலை ராகத்தை கொண்டு அவர் வர்றாரு. அந்த படத்தை கொண்டு வந்து அவர் உள்ள வந்து இது எப்போ வருது? மே மாதம் இந்த படம் வந்துடுது. அதுக்கப்புறம் ஜூன் மாதம் அது வருது. மாற்றி மாற்றி அன்புக்கு நாடுமை எங்கிட்டு ஓட, இந்த பக்கம் ஒருதலை ராகத்தில் அவர் எங்கேயோ போயிட்டார். அந்த காலகட்டம் வந்துடுதா? 80 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி, ஆகஸ்ட் 7/8 தேதிப்படி 7/8/1980 நான் போட்ட சவால்னு ஒரு படம் வரும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா சார் கூட நடிச்சிட்டார் படத்தில். எம்ஆர் ராதா சார்லேருந்து அசோகன்லேருந்து தலைவர் நடிக்காத ஒரு நடிகர்னா எம்ஜிஆர் சார் மட்டும்தான். மற்ற எல்லாமே நடிச்சிட்டாரு. அதுக்கு உதாரணம் தான் அந்த படம் நான் போட்ட சவால். எல்லா பேரும் இருப்பாங்க அந்த படத்தில். அந்த படத்துல தான் டைட்டில் கார்டில் superstar rajinikanth அப்படின்னு போடுவாங்க. அதாவது மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இவர் போய் கேட்கல, அப்படி தலைவர் அப்படி திரும்புவார், superstar rajinikanth நடிக்கும் நான் போட்ட சவால்.
அந்த படத்தோட டைரக்டர் யாரு சார்?
டைரக்டர் பேர் எனக்கு உண்மையிலே நினைவு இல்லை.
Okay okay.
ஆனால் 1980 ஆகஸ்ட் 7ஆம் தேதி அந்த படம் வந்துடுது. கரெக்டாக 80 வந்தோடனே அந்த பக்கம் ஒரு ராகம் எல்லா பேருமே அப்போ ஹிட் படம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா நடிகரும் சிவாஜி சார் இருக்காரு, எல்லா படமும். எம்ஜிஆர் சார் 77ஓட முடிச்சிட்டாரு. மதுரை மட்ட சுந்தரபாண்டியன் அந்த படத்தோட அவர் முடிச்சு அவர் முதல்ல சிஎம் ஆயிட்டாரு. ஆனால் சிவாஜி சார் படம் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. 81 காலகப்ப இப்போ முத்துராமன் சார்லாம் கொஞ்சம் அப்போ தான் லைட்டாக மார்க்கெட் டவுன் ஆகுது. ஜெய்சங்கர் வேணாம் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாரு. 80க்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு 79, 78லேயே அவங்க ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பப்போ ஒரு படம் நடிச்சாங்க. அப்போ தான் 80ல் ஏவிஎம் சாரும் ஏவிஎம் டாக்டர் சரவணன் சாரும் தலைவரும் கூப்பிட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஜெய்சங்கர் சார், ஏன் சார் இருக்கீங்க, சும்மா தானே சார் இருக்கீங்க, வாங்க சார் பண்ணுவோம் சார், ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுவோம் சார்னு சொல்லி தான் முரட்டு காலம். இது 80லேயே. 80ல் பிகினிங்கில் ஜனவரியில் அடிக்கிறார், பில்லால ஒரு அடி அடிக்கிறார் வெற்றியை.
Billa.
அப்படியே லாஸ்ட்டுக்கு போயிடுவோம். ஆகஸ்ட்டை தாண்டி லாஸ்ட்டுக்கு போயிட்டோம்னா நிறைய படம் ஊடால இருக்கு. அது சொன்னோம்னா டைம் பத்தாரு. 3/7/1980 காளி வருது. 7/10 எல்லாம் முன் கைராசி வருது. கடைசிக்கு போயிடுவோம் நம்ம. கடைசி போயிட்டீங்கன்னா அந்த படம் வந்துடுது.
இந்த படம் முரட்டுக்காளை.
முரட்டுக்காளை.
பட்டி தொட்டி எங்க அதுவும் பரபரப்பாக பேசப்படம். தலைவரை ஒரு மார்க்கெட் உச்சத்துக்கு கொண்டு போன படம் முரட்டுக்காளை. அதில் தான் ஜெய்சங்கர் சார் அறிமுகம் வராது. அந்த ட்ரெயின் ஃபைட்டு, சிலம்பு ஃபைட்டு, அது இது நேமாக பயங்கரமாக கொண்டு போய் 1980 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் சொல்லவே வேணாம். 81 தலைவர் கல்யாணம், பிப்ரவரி 26ஆம் தேதி கல்யாணம் பண்ணிடுறாரு. அதனால் கொஞ்சம் பிஸியாகவே இருந்தார். ஆனாலும் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே 81 அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
கல்யாணம் ஆன அந்த டைம்ல ஏதாவது பிரேக் எடுத்துக்கிட்டாரா சார்?
அவர் எப்பயுமே பிஸி ஷெட்யூல்ல இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன், 81 ஜனவரி, அதே ஜனவரி 26 80ல பில்லா வந்துச்சு. 81ல தீ படம், தீ பிடிக்குது, தமிழ்நாடே தீ பிடிக்குது தலைவன் படம் ராஜா. அதுல அந்த படத்துல பேர் ராஜா, கடத்தல் படம் தான் அதான்.
சுமன் அதுல நடிச்சிருப்பாரு, சிவாஜி வில்லன்,
ஆமா, சுமன் கூட நடிச்சிருப்பாப்புல. அந்த படம் பயங்கரமா இருக்கும். 81 தீபாவளி அந்த அதே குடியரசு தினத்துக்கு தான் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மே 1ஆம் தேதி வந்த படம் தான் தில்லுமுள்ளு. டபுள் ஆக்ட் நீங்க கேட்டீங்களா, டபுள் ஆக்ட் ரோல். அதான் ஒரு ஆள் தான் டபுள் ஆக்ட் மாதிரி பண்ணியிருப்பார் தில்லுமுள்ளு.
சந்திரன் இந்திரன்,
ஆமா, மே மாசம் வருது. அதுக்கு முன்னாடியே கழுகுன்னு ஒரு படம் வருது. அது நல்ல பரபரப்பா பேசப்பட்ட படம்.
ஒரு பஸ் ஒண்ணு அதுக்குள்ளேயே இருக்காங்க.
கரெக்டா சொல்லிட்டீங்க. பஸ்லேயே எல்லாமே இருக்கும் அந்த காலத்துல. 81லங்கிறது இது பெருசு இல்லை. இப்ப எல்லாம் கார்ல எல்லாருமே எல்லா வசதியும் இருக்குன்னு காமிக்கிறாங்க.
ஆமா.
81ல பஸ்ஸுக்குள்ள காமிச்சிருப்பாங்க. மார்ச் 6 மூணாவது மாசம், மார்ச் 6 படம். 6/3/1981 வந்த படம் தான் கழுகு. அந்த படம் வந்துடுது. அதுக்கடுத்து 6/8 கழுகு படம் தானே. 6/8 வந்த படம் தான் கர்ஜனை. அது கொஞ்சம் சுமாராக தான் போகுது. அந்த படம் சுமாராக தான் போகுது. 6/8 கர்ஜனை. அதுக்கப்புறம் அப்படியே அந்த 81 அந்த பயணம் போய்கிட்டே இருக்கு.
இப்போ அதுல சார், இப்போ 100வது படம் ராகவேந்திரான்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமாம்,
50வது படம், 25வது படம், அதுதான்
அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அந்த படத்தை ஏன் எவனாலையும் கரெக்டாக சொல்ல முடியலன்னா, தெலுங்கு கன்னடம் எல்லாத்தையும் போட்டு குழப்பிடுவோம். அதனால 75 படம் ஒருத்தன் ரங்காம்பியா, ஒருத்தன் 50 படம் காளிம்பியா, மாற்றி மாற்றி குழப்படி ஆயிரும். அதனால நாங்கள் அந்த விஷப்பிரச்சனைக்குள்ள இறங்குறது கிடையாது. அவங்க என்னைக்கு அவங்க இல்லை ஒரு இதை அறிவிக்கிறாங்களோ அதை நம்ம அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறத நம்ம சொல்ல முடியும் என்னைக்குமே. அதனால தலைவர் சொல்லும் போது 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரன் தலைவரே சொன்ன பக்கம் அப்பீல் ஏது?
அவர் எங்கேயும் வந்து 50வது 75வது மென்ஷன் பண்ணதில்ல.
அவர் எப்பயுமே அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா திடீர்னு நம்ம ஒரு தண்டை போய் ஒரு படம் 50 படம்னா ஒருத்தன் சொல்லுவேன், இல்லப்பா இது தெலுங்கு படம் டைகரும்பியா. அதனால நம்ம அந்த விஷப்பரிச்சைக்குள்ளே போறது கிடையாது. நம்ம வந்து தரவுகளின் அடிப்படையில் பேசும்போது பொய்யே பேச முடியாது, உண்மையை தான் பேசணும். ஸோ 100வது படம் இப்பயே இன்னும் இதுலயே பிரச்சனை இருக்கு. 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரன் சொல்லியிருப்பாரு, 125 படம் ராஜா ராஜா போடுவாங்க. இந்த ஃபேஸ்புக்கில் போறவங்க 125 படம் ராஜா இல்லைன்னு சொல்லி ஒரு குரூப் போடுவாங்க. அதனால தலைவர் சொல்றவரை நம்ம அதை கேட்டுக்கிறதே கிடையாது. நம்மளை கேட்டீங்கன்னா நீங்க இப்போ 83 வரை தலைவர் இந்தி படத்துலேயே நடிக்கல. அதனாலதான் முதல்ல நம்ம 81ல இருந்து வர்றோம். அதனால அதுலேயே வந்துருவோம் நம்ம.
ம், Okay sir.
81 எடுத்தீங்கன்னா இப்போ நம்ம 6/8 கர்ஜனை வந்துருச்சு. அதுக்கப்புறம் போனீங்கன்னா 15/8 சரியான படம், நெற்றிக்கண், சக்கரவர்த்தி நடிச்சிருப்பாரு, டபுள் ஆக்ட். அதுதான், அதான் பில்லாலையும் டபுள் ஆக்ட் தான். ஆனா அதுலயுமே எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்னதான் ஒரு ஆள் மட்டும் இருப்பாரு, டபுள் ஆக்ட் மாதிரி பண்ணுவாப்புல. ஆனா நேரடியா டபுள் ஆக்டுங்கிறது நெற்றிக்கண்ல இருக்கும். 15/8/1981 அந்த படம் நெற்றிக்கண். அதுக்கு முன்னாடி முக்கியமான படத்தை ஒன்று 78ல ஒன்று மறந்துட்டான், சாரி. 78ல இன்னொரு படம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக பேசப்பட்ட படம் முள்ளும் மலரும்.
அதே சுதந்திரத்துக்கு வந்த படம் தான். 15/8/78 முள்ளு மலர்னு வருது. அதே 14/9 நினைக்கிறேன், 14/9/79 அந்த டேட்ல வந்த படம் தான். 14/8 14/9 இருக்கும். 6லிருந்து 60 வரை. அது எதுக்காக பேர் வச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. 6லிருந்து 60 வரைன்னு 79 அந்த படம் பேர் வச்சாலும் வச்சாங்க. இன்ன வரைக்கும் 6லிருந்து 60ங்கிற படத்தை இப்போ ஏதாவது ஒரு டைரக்டர் அந்த பேர் அந்த படம் எடுத்த டைரக்டர் வைக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா 7லிருந்து 70 வரை, 8லிருந்து 80 வரையும் தான் வைக்கணும். அந்த அளவுக்கு போயிடுச்சு. தலைவரோட வயசுக்கே வேலை இல்லாமல் ஆகிப்போச்சு. 80 வயசாலும் ரசிக்குது, 7 வயசாலும் ரசிக்குது, 70 வயசாலும் ரசிக்குது, கருவில் இருக்க குழந்தை கூட ரசிக்குது. அதுக்கு உதாரணம் 82 வந்து அக்டோபர் 1ஆம் 2ஆம் தேதி வந்து 3 முகத்துல இருக்கும் அந்த வசனம். செந்தாமரம் ஒன்று சொல்லுவார், அதை சொல்லுவார், அதை அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம் நம்ம 82.
ஆமா
அதனால 81 அப்படியே வருது முள்ளு மலரும். அந்த ரெண்டு படத்தை விட்டனால அதை எடுத்து கொடுத்துருவோம். முள்ளு மலரும் 6லேருந்து 60 வரை. இப்போ 81க்கு வந்துட்டோம். அப்படியே பயணம் திருப்பி இப்போ 81 பயணத்துக்கு வந்துடுறாரு. நேற்றுக்குன்னு அதெல்லாம் முடிச்சிடறாரு. 81 லாஸ்ட் வர படம் வருது. 80ல் கடைசியாக தீபாவளிக்கு ஒரு படம் வந்துச்சு. அதை நம்ம நேரம் கருதி நம்ம சொல்லலை. அது வந்து பில்ல, இது பொல்லாதவன், அது சரியான படம் தான்.
ஆமா.
அதான் சொல்கிறேன்ல, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகணும், டைம் பத்தாது. உங்களுக்கும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு வெறுத்துறோம். அதனால் 80ல் வந்து கடைசியில் வர்றதான் பொல்லாதவன் தீபாவளிக்கு. 6/11/1980 பொல்லாதவன் படம் வருது. 81 வரும்போது ராணுவ வீரன் வந்துடுது. 81 26/10 ராணுவ வீரன் வந்துடுது. 82க்கு வந்துடுறீங்க. அப்படியே 82 பிகினிங் வந்தீங்கன்னா எடுத்தவொன்னே ஜனவரி பொங்கலுக்கு போக்கிரி ராஜா. அந்த படத்தெல்லாம் பார்த்து தான் நம்ம முடி அப்படி அப்படின்னு திருப்பி விட்டது. தலையன் அப்படியே ஸ்டைலாக அப்படி செஞ்சுட்டு போவார். அந்த படம் தான் ஜனவரி பொங்கலுக்கு வந்த படம் போக்கிரி ராஜா. மார்ச் 12ஆம் தேதி தனிக்காட்டு ராஜா. அப்போ வரிசையாக படம் வருது. அப்போ டி ராஜேந்தருக்கும் படம் வருது, உயிரில்லாத விசா வருது, தங்கை குருவிதாம்லாம் 83ல் வர்றாரு. 82ல் ஒரு படத்தை கொண்டு வர்றாரு. மோகன் பயணங்கள் முடிவதில்லை மூலம் மோகன் வந்துடுறாரு. வரிசையாக சுதாகர் சார் வந்துடுறாரு, பாக்கியராஜ் வந்துடுறாரு. இதெல்லாம் சொல்லி ஆகணும்ல விடால.
இன்னொரு பக்கம் இவங்க எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க, வராங்க போறாங்க, வராங்க போறாங்க.
ஆமா, இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க, அதையும் சொல்லணும்ல. அதை சொல்லாம போக, ஆமா, அங்கிட்டு வரிசையா வந்துகிட்டே இருக்காங்க, அதையும் சொல்லணும்ல. சுதாகர், ரவீந்தர், பாக்கியராஜ் சார் வர்றாரு, டி ராஜேந்தர் சார் வர்றாரு, வரிசையா வந்துகிட்டே இருக்காங்க. சுரேஷ்ன்னு ஒரு நடிகர் வர்றாரு. எல்லா பேரும் அங்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. தலைவர் அந்த காலத்துல வந்து ஆரோக்கியமான போட்டி. ஸோ அங்கிட்டு வர்ற ஆளு வந்துகிட்டே இருக்காங்க. இங்கிட்டு தலைவர் அங்கிட்டு அவர் போய்கிட்டே இருக்காரு. கமல், ரஜினி அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா
அது எப்ப சார் வந்தது? ரெண்டு பேரும் ஒன்னா நடிக்கிறாங்க, தனி பாதை எடுக்கிறாங்க.
ஆமா,
எம்ஜிஆர் சிவாஜின்னு இருந்திருக்கும். அது எப்ப கமல் ரஜினி இல்ல ரஜினி கமல்?
அதைத்தான் அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா நடிக்கிறாங்களா, ஒன்னா நடிச்சுக்கிட்டே போறாங்க.
ஓகே,
ஒன்னா நடிச்சுட்டு போகும்போது நான் சொன்னேன்ல, ஜூன் 8ஆம் தேதி 1979 ரெண்டு பேரும் பேசி வச்சு வந்தோம்னா 79 தலைவர் உச்சக்கட்டத்தை நோக்கிட்டார். அவர் படத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
அப்பவே அந்த இது வந்துருச்சா? அப்போ
ஆமா, இல்ல அது போட்டி வரல, அவங்க படம் இவங்க படம்னு வரும்போது யாருக்கு மாசுன்னு சொல்லி பார்க்கும்போது பில்லால அவர் அடிச்சு தூக்கிட்டு போயிடுறாரு. பில்லால படம் வரும்போது அவருக்கு படம் வந்து அவ்வளவா நம்ம சகலகலாலாம் 82ல தான் வருது.
சகலகலா வல்லவன் எப்போ வந்துச்சு?
ஆமா ஆமா, அதெல்லாம் அப்புறம் தான் 82ல.
பில்லாக்கு அப்புறம் தான்.
அப்ப தலைவரும் போட்டி போட்டு இங்கிட்டு வந்து 82ல பாத்தீங்கன்னா எங்கே கேட்ட குரல்ல வருது. 14/8/1982 எங்கே கேட்ட குரல் வருது. ஜூன் 11ஆம் தேதி 82ல ஜூன் 11ஆம் தேதி புதுக்கவிதைன்னு ஒரு ரொமான்ஸான லவ் படம், லவ் சப்ஜெக்ட். தலைவன் அப்படி ஒரு படத்தில் நடிச்சாலும் இப்போ உள்ள ஆளுகளுக்கு யாருக்குமே தெரியாது. பைக் ரேசரா இருப்பார்.
பைக் ரேசராக இருந்து பயங்கரமாக பயங்கர தீவிரமாக லவ் பண்ணுவார். கருப்பு கருப்புன்னு அதில் தான் சொல்லுவாங்க. கண்ணன் பாரு என்ன அம்சம், வானில் பாரு என்ன அம்சம்னு சொல்லி அந்த பாட்டே வரும் அந்த இதில். அந்த அளவு 82ல் வந்து புதுக்கவிதை ஜூன் 11ஆம் தேதி அந்த படம். அதுக்கப்புறம் எங்கே கேட்ட குரல் நான் சொன்னேன்ல, போக்கிரி ராஜா தான் அதுக்கப்புறம் தனிக்காட்டு ராஜா, அப்படியே வரிசையாக படங்கள் வருது. 82 அந்த கலக்கடத்தா சகலாவிலாவே அங்கிட்டு பாக்கியராஜ், இங்கிட்டு டி ராஜா, அவர் கன்னி பருவத்திலே அங்கிட்டு மௌனகீதம் நல்லா மௌனகீதங்கள் அது இதுன்னு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. 83 அடுத்த வருஷம் வந்துடுது. 83ல் அவருங்கிட்ட முந்தானை முடிச்சு அடிக்கிறாரு, இவருங்கிட்ட 83ல் எடுத்தவொடனே தலைவர் தான் நம்ம பேசுறதுனால அவங்களெல்லாம் சொல்ல வரல. அப்படி கம்பேர் பண்ணும்போது பண்ணி தான் ஆகணும். எவ்வளோ காலகட்டத்தில் எவ்வளோ பேரை கடந்து வந்திருக்காருன்னு தெரியணும்ல.